Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, லக்கியஸ்ட் நம்பர் என்ன, லக்கியஸ்ட் நிறம் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதுவும் நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தருங்கள். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி புதிய rasi palangal உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ உங்களுக்கும் நமது வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது அமையும். ஆதரவு தரும் அனைத்து நல்ல சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுப முகூர்த்த தினம் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்ப- ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்துல குருவுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான கலகலப்பான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. இந்த தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உற்சாகமாக பணிபுரிவீங்க. இந்த தினம் நீங்க வந்து களைப்பே தெரியாதுங்க, உங்களுக்கு டயர்ட்னஸே இருக்காது. அந்த அளவுக்கு களைப்பை மறந்து நீங்கள் நிறைய பணிகளில் உற்சாகமாக ஈடுபடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்க உழைப்பு ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க, அது உங்களுக்கே தெரியாது. நிறைய வெற்றிகள் அதன் மூலமாக வந்து சேரும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு பாராட்டு புகழ் எல்லாம் பெறக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு அந்த பாராட்டு புகழ் எல்லாமே வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் கனிவாக பேசி உங்க காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள உகந்த ஒரு நாள். ஸோ எந்த ஒரு பிரச்சனைகளையும் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் வந்து அஹ், அணுகும்போது கொஞ்சம் நீங்கள் கனிவாக பேசி அணுகுங்க. உங்களுக்கு அதன் மூலமாக பெரிய பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதியாக இருக்கும். உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதுக்குண்டான முயற்சிகளும் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெற்றுத்தரும். இந்த தினம் நண்பர்கள் சில பேர் வந்து உங்ககிட்ட பணம் கேட்டு நச்சரிப்பாங்க. அதனால கொஞ்சம் நீங்க அவங்க கிட்ட அலர்ட்டா இருக்கிறது அவசியம். உங்களது நிதி நிலைமையை எடுத்து சொல்லி அவருக்கு நீங்க புரிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பார்க்கலாம், ஆனா பெரிய பாதிப்புகள் வந்து கிடையாதுங்க. ஆரோக்கியம் சீராக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால வியாபாரம் சம்பந்தமான முய புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். எனவே இயல், இசை, நாடகம், சின்னத்திரை, பெரிய திரை போன்ற கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. மனதில் எப்படியெல்லாம் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் நிறைய இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது அண்ணன் அல்லது அக்கா போன்ற மூத்த உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு தந்து உங்களுக்கு உதவி செய்ய ரெடியா இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய புதிய டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள், புதிய புதிய நுட்பங்கள் எல்லாம் உங்க வியாபார ரீதியாக அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதில் புதிய லட்சியங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. புதிய லட்சியங்கள் மனதில் பிறக்கும். சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதில் உங்க திறமைகளை நீங்க முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. இந்த தினம் உங்க திறமைகள் மூலமாக மதிப்பு புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. விளையாட்டுத்துறையில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ஈடுபடலாம். அதற்கான நல்ல ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படுகிறதுங்க. ஆனா செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. செலவு விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி தேவையில்லாத செலவுகள்லாம் வகைப்படுத்தி அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொமான்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அது ரொம்ப நேரம் இருக்காதுங்க, கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதனால உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேர மேலாண்மையுடன் திட்டமிட்டு செயலாற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதீதமான உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாகவும் உங்களுடைய டைம் டேபிள் ஒர்க் பிரகாரம் டைம் டேபிள் பிரகாரம் நீங்கள் ஒர்க் பண்றதன் காரணமாகவும் இன்றைய தினம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான நேரத்தை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களுடன் அதிகமான நேரத்தை அதனால ஸ்பெண்ட் பண்ணவும் முடியும். பணத்தை வந்து இன்னைக்கு முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. இன்றைய தினம் யோசிக்காம எந்த முதலீடும் செய்ய செய்திடக்கூடாதுன்னு கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக மாலை நேரம் வந்து கலகலப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் உறவினர்கள் உங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரிகளாக செயல்பட்டவர்கள் எல்லாம் உங்க கண் எதிரேயே மோசமான வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்றைய தினம் காண்பீங்க. எனவே எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயணங்கள் செய்யும் போது அது உடனடியாக எந்த ரிசல்ட்டையும் உங்களுக்கு தராமல் போகலாம். ஆனால் எதிர்காலத்திற்கு அது கண்டிப்பாக பயன்படுங்கிறதுனால பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கான தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில போதுமான நேரத்தை ஒதுக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை அமையுங்க. மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை. உங்க வாழ்க்கை துணை கூட காதல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கும் உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணைக்கும் இடையில காதல் தீ பற்றி எரியக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்கள் மனசுல சேவிங்ஸ் அதிகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உருவாக்கக்கூடிய ஒரு நாள்கள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல வாய்ப்புகள் வரும். கலைஞர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் தொழில் ரீதியாக வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மூத்த உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க. ஊன்றுகோல் போல உங்களுக்கு உதவி செய்ய அவங்க ரெடியாக இருப்பாங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சில முக்கியமான தொழில்நுட்பங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய லட்சியங்களை உருவாக்கி கொண்டு நீங்க செயல்படுவீங்க. சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதில் நீங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல முன்னேற்ற பாதையை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு புதிதாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல திறமைகள் வெளிப்படக்கூடிய லட்சியங்கள் புதிதாக உருவாக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.